சரி,
பிளாங்க் ஆயிடுச்சியா ஒரு நிமிஷம். ஐயா, புரிதலுக்கு முன்னாடி ஒரு ஒரு மனிதனுடைய மனம் வந்து உள்ளுக்குள்ளேயும் போராட்டத்தோடையும் முரண்பாடோடையும் இயங்கிட்டு இருக்கு. அதனால அவன் வாழ்க்கையில அகத்திலையும் நிறைய பிரச்சனை வருது, புறத்துலயும் அவனுக்கு பிரச்சனை இருக்கு. புரிதலுக்கு அப்புறமா அதே மனம் வந்து தனக்குள்ள எந்த முரண்பாடும் இல்லாம அது தானா சுதந்திரமா பிரவாகமா இயங்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ அவனுக்கு அகத்துலயும் எந்த சிக்கலும் இல்லை, புறத்துலயும் அவனுடைய வாழ்க்கை நல்ல முறையா அமையத்துக்கு உண்டான எல்லா முயற்சியும் அவனால் எடுக்க முடியிருக்கும். ஸோ இந்த அகத்துல பிரவாகமா இயங்குற இந்த மனதுக்கு வந்து இந்த இயக்கத்துக்கு காரணம் எது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு கேள்வி வந்ததுன்னா நாம அதை எப்படி அதை இது பண்றது?
அகத்துக்குள்ள வர்றது எல்லாமே ரியாக்ஷன் தானே. நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கிறோமோ இந்த சூழ்நிலை சம்பந்தப்பட்ட ஒரு ரியாக்ஷன் வருது.
ஓகேங்க,
அந்த ரியாக்ஷனை வந்து அது தானா வருது.
ஓகே.
வேற நாம வந்து நாமளா கான்சியஸா என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒரு நாமளா ஒரு முயற்சி பண்ணும்பொழுது நம்ம உள்ளேயும் சரியா இருக்கிற மாதிரி தெரியல, வெளியேயும் சரியா இருக்கிற மாதிரி தெரியல. உள்ளேயும் ஒரு டென்ஷனோட இருக்கு, அதையும் நம்ம அது சரியா வச்சுக்கிடணும், மனசளவையும் நம்ம ஓகேயா இருக்கணும்னு நமக்கு தோணுது.
ஆமா
வெளியே நம்ம அந்த பிரச்சனைக்கு காரணமானதை நம்ம மன ரியாக்ஷனுக்கு காரணமான சூழ்நிலையை மாற்றணும்னுட்டு நம்ம இருக்கிறோம். இப்போ இதில் நமக்கு வந்து உள்ள உள்ளதை நம்ம மாத்துறதுங்கிறது மீனிங்லெஸ்ன்ட்டு புரிஞ்சுக்கிட்டா போதும். அது ரியாக்ஷன் தான், அது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் ஒழிய அது ஆக்சுவாலிட்டி கிடையாது. வெளியே உள்ளது ரிஃப்ளெக்ஷன் கிடையாது, அது ஆக்சுவாலிட்டி. இன்னும் வெளியே உள்ளதை நமக்கு ஏதாவது செய்யறதுக்கு அது ஒரு அறிவு இருக்கு, அது ஒரு அர்த்தம் இருக்கு. இவன் அகத்துக்குள்ள நம்ம சீரமைக்கிறது ரிஃப்ளெக்ஷனை சீரமைக்கிறேன்னு சொன்னா அதுல ஒரு மீனிங்லெஸ் ஆகும். நம்ம கண்ணாடி முன்னால இன்னொன்று இருந்ததுன்னா நம்ம வெளியே நம்ம தான் நிற்கிறோம், உள்ளேயே நம்முடைய இதெல்லாம் இருக்கதான் செய்யுது. அந்த இமேஜஸை சரி பண்றேன் சரி பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுலாம் அவசியமே இல்லை. அது ரிஃப்ளெக்ஷன் தான். அது ஏதோ எது முன்னாலே ஏற்பட்டாலும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணதான் செய்யும். அது அதனுடைய அங்கே நமக்கு வேலையே இல்லை. ஆனால் என்ன, நம்ம வந்து இந்த நான்கிற உணர்வு வந்து எப்பவுமே அது வந்து இந்த சைக்கலாஜிக்கலாக இருக்கிறதுனால நாம உள்ளதான் அந்த இதுக்குள்ள மாட்டிக்கிறோம்.
ஆமாங்க
சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டில் நாம இருக்கிறதுனால நாம உள்ள இடங்கள்ட்டே நம்ம எதை ஒன்று பண்ணணும் முன்னாடி நம்மளை சரி பண்றதுங்கிறது வந்து நம்முடைய அனுபவத்தை சரி பண்றது, நம்முடைய ரியாக்ஷனை சரி பண்றதுங்கிற மாதிரி ஒரு ஒரு நிலைமையில நம்ம மாட்டிக்கிறோம்.
ஆமாங்க.
அதனால என்ன சொன்னா வெளியே சரி பண்றதுதான் உண்மையிலே பண்ண வேண்டியது. ஆனா நான்கிற அம்சம் சைக்கலாஜிக்கலா இருக்கிறதுனால அது நம்ம இருக்கிற இடத்துக்குள்ள நம்ம குழப்பமா இருக்கிற மாதிரி நாம நம்மளையே சரி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு இடத்துல நம்ம ஒரு ஒரு பொசிஷன்ல நம்ம மாட்டிக்கிறோம்.
எக்ஸாக்ட்லி. ஆமாய்யா.
அதனால நம்ம இப்ப நம்ம வந்து இது வந்து நம்ம அறியாம நடக்குது.
ஆமா.
இப்ப இதனால என்னன்னா நம்ம முடிவுக்கு வர வேண்டிய என்னன்னு சொன்னா நமக்குள்ள அங்க ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நாம ஓகே தான்ங்கிற மாதிரி எப்படி இருந்தாலும் அதுக்கு தான் அது நேச்சுரல் தான். நாம அம்சமே வந்து அதனால வரக்கூடிய ரியாக்ஷன் தான் நாமங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். மனசுன்னு சொல்லி ஒரிஜினலான்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டே கிடையாது. அது அந்த சூழ்நிலைக்கு என்னென்ன வருதோ அந்த ரியாக்ஷனாக தான் நாம இருக்கிற மொழியே, அந்த ரியாக்ஷனுக்கு அப்புறம் நாம இல்லைங்கிறது நம்ம வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுறோம்.
ஓகே
வந்ததுக்கு பிறகு நாம என்ன பண்ணிடுறோம், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வந்து நம்மளுடைய ஸ்டேட்டஸை நாம சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே உள்ளது தான் நம்ம சரி பண்ணணுங்கிற ஒரு இது நம்ம முடிவுக்கு வர்றது தான். அதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. பிறகு இதில் வந்து நம்ம விட்டா இப்படிதான் இருக்கும் வீட்டு சொல்லி அது அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியது. சுலபமானு தெரிஞ்சோம்னா அந்த அனுபவம் இப்படித்தான் இருக்கும்னு எடுத்துக்கலாம், அல்லது இந்த சூழ்நிலை வரும்பொழுது நான் இப்படிதான் இருப்பேன் எடுத்துக்க வேண்டியதும்.
ஓகே ஓகே.
ஒவ்வொரு சூழ்நிலை வரும்பொழுதும் நான் இப்படிதான் இருப்பேன் எடுத்துக்க வேண்டியது. நம்முடைய அனுபவங்கிறதே வந்து அனுபவிப்போங்கிற ஒரு தோற்றத்துல வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. நான்கிற உணர்வோட தான் அந்த அனுபவங்கள் தான் வெளியே வந்துட்டு இருக்கு.
ஆமாய்யா ஆமாய்யா.
அனுபவம் வருதுனாலே நான் இப்படி நம்முடைய தன்மை மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த நம்முடைய குவாலிட்டி மாறிட்டே இருக்கு. அப்புறம் சூழ்நிலை இருக்கும்போது நான் இப்படி தான் இருப்பேன், என்னுடைய இயல்பு இதுதான், நான் ஒரு சூழ்நிலை சூழ்நிலை நான் மாறிட்டே தான் இருப்பேன், அது என்னுடைய இயல்பு அதுதான். எனக்குன்னு சொல்லி நிரந்தரமாக ஒரு இயல்பே கிடையாது. என்ன சூழ்நிலை வருதோ அப்படி நான் மாறிடுவேங்கிறது தான். அதனால எனக்குன்னு சொல்லி நிரந்தரமான ஒரு தன்மை சொல்லி இருக்கிறது தான். நாம என்னன்னா நம்மளை நிரந்தரமாக வச்சுக்கணும், நிரந்தரமாக ஒரு நிலைமையில நம்ம வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம். ஆனால் அப்படி ஒரு நிரந்தரமான தன்மையே கிடையாதுங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம பல ஆராய்ச்சிகளும் பண்ணி பல இதுலையும் பண்ணி அந்த முடிவுக்கு வந்துடுறோம். வந்தது அதுக்காக நம்ம அதை செயல்படுத்தணுங்கிற ஒரு இதுவுமே அந்த அந்த இமேஜுக்கு தான் அந்த செயல்படுத்தணுங்கிற எண்ணமும் வருது. அப்போ இதில் வந்து அந்த செயல்படுத்துறதுக்கு அந்த ஸ்கோப்பே இல்லை. அது அதை என்ன பண்ணாலும் அது ஒரு மீனிங்லெஸ் தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நேச்சுரலாக எடுத்துக்க வேண்டியது. அதை எந்த அளவுக்கு நம்மளை நாமளே நேச்சுரலாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இது நம்ம அனுபவத்தை எடுக்கிறோங்கிறத விட நம்மளையே நேச்சுரலாக எடுத்துக்க வேண்டும். நான்கிற உணர்வே நம்முடைய வேர்வுக்கு நம்முடைய தன்மையே நம்ம நேச்சுரலாக.
ஸோ இப்போ நானுன்ற அந்த உணர்வுலாம் கூட வெறும் ஒரு இமேஜ் தான். அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பர்டிகுலர் இமேஜ் வருது, ஒரு பர்டிகுலர் ரிஃப்ளெக்ஷன் ரியாக்ஷனா வருது.
ஆமாம், அது ரியாக்ஷனாக வருது. இமேஜ்ங்கிறது ரியாக்ஷனாக வருது. ரியாக்ஷனாக வருது. ஏன்னா இமேஜ்னாலும் கூட ஏதோ ஒரு ஒரு சும்மா ஒரு பிக்சர் மாதிரி நான் நினைக்கிறோம். நம்ம ஒரு எமோஷனாகவே ஃபீல் பண்ணுறோம்ல, அதனால அது ஒரு ரியாக்ஷனாகவே வருது.
ஆமா, ரியாக்ஷன். ஸோ அந்த ரியாக்ஷன் வந்து நம்மளுக்கு ஆனால் ரொம்ப ரியலா தோன்றதால அது ஏதோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அதுதான் நம்மளுக்கு ரியலா தெரியுது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அது சைக்கலாஜிக்கலா நம்மளுக்கு உடனே தெரியுது. ஸோ வெளியில இருக்கிற சூழ்நிலையால் அது வந்தாலும் இந்த ரியாக்ஷன் நம்மளுக்கு ரொம்ப உண்மையா தெரியுது. ஸோ இதை ஏதாவது டீல் பண்ணணுமோ அப்படின்றது நம்மளையும் அறியாம நம்மளுக்கு வந்து ஹேபிட்னாலேயோ அது வந்து வந்துடுது.
ஆமாம்
ஆனா இந்த அண்டர்ஸ்டாண்டிங் மூலமா நம்ம அதை ஒண்ணுமே செய்ய தேவையில்லை அப்படின்ற ஒரு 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 முடிவுக்கு வரும்போது நம்மளுடைய கவனம்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன சுச்சுவேஷனை மட்டும் நம்ம டீல் பண்ணா போறோம் அப்படின்ற ஒரு அப்ரோச் வந்தா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த ரியாக்ஷன்ஸ்லாம் தானா வந்து தானா போயிடுது அப்படின்ற ஒரு இதுக்கு நம்ம வந்துடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த ரியாக்ஷனுங்கிறதே ரியாக்ஷனுங்கிறது நம்மளையே கொண்டு வந்துருது. அது நம்மளுடைய அனுபவத்தை கொண்டு வரல, நம்மளையே அதுதான் கொண்டு வருது. அதனால அது நம்முடைய அனுபவத்தை கொண்டு வரல, நம்மளையே அதுதான் கொண்டு வருது, ரியாக்ஷன் தான் கொண்டு வருது. ஒரு கணத்துக்கான நம்மளை மாற்றி மாற்றி கொண்டு வந்துகிட்டே இருக்கோம்.
பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல் ஐயா. ஏன்னா ஒரு செகண்ட் ஒரு சுச்சுவேஷன்ல அன்பானவனா இருக்கிற நாமளே இன்னொரு சுச்சுவேஷன்ல கோபப்படுவோம்னா நம்ம ஆயிடுறோம்.
ஆமா ஆமா
அந்த சுச்சுவேஷனுக்கு கோபம் வந்துருது. ஸோ அப்ப நம்ம கோபப்படுவோம் தான் நான்ற மாதிரி ஆயிடுது ஐயா.
ஆமா ஆமா. நம்முடைய ரியல் நேச்சருமே சைக்கலாஜிக்கல் கேரக்டருங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓகே.
சைக்கலாஜிக்கல் கேரக்டர்னு எடுக்கும் பொழுதே அது உண்மையிலே அந்த சைக்கலாஜிக்கல் கேரக்டருங்கிறது ரியாக்ஷனோட சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. ரியாக்ஷனே இல்லாமல் அதெல்லாம் தனியாலாம் அப்படி ஒன்றும் கிடையாது. தனியாக அதெல்லாம் இருக்கிறது இல்லை. ஏதோ ஒரு இதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு தான் ஒரு ரிலேட்டட் என்டிட்டியாக தான் இருக்குது. அன்ரிலேட்டட் என்டிட்டி அது இல்லை. அது
அந்த நான்ற அம்சம் வந்து அன்ரிலேட்டடா என்டிட்டியா இல்லை, எப்பவுமே ஏதாவது ஒரு ரியாக்ஷனோடய எமோஷனோடய சேர்ந்து தான் அது இருக்கு.
ஆமாம், அதாவது அந்த சூழ்நிலையோட சேர்ந்த ஒரு ரியாக்ஷனாக இருக்குது. அந்த சூழ்நிலையோட ரிலேட்டடாக இருக்குது.
ஓகேங்க.
ஏதோ ஒரு சூழ்நிலையோட ரிலேட் பண்ணி அது ஒரு என்டிட்டியாக இருந்துகிட்டே இருக்குது.
ஸோ சூழ்நிலைக்கெல்லாம் சம்பந்தம் இல்லாம தனிப்பட்டு செப்பரேட்டா ஒரு நானுன்ற என்டிட்டிலாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஆமாம் ஆமாம். இந்த சூழ்நிலைங்கிறதே வந்து பிசிக்கல் சூழ்நிலையாக இருக்கலாம், சைக்கலாஜிக்கல் சூழ்நிலையாக கூட இருக்கலாம்.
ஓகே ஓகே ஐயா.
இப்போ நாம மனசுலேயே கூட நம்ம ஒன்று நினைக்கலாம், நம்ம எங்கேயோ போகணும்னு நினைக்கும் பொழுதே நமக்கு ஒரு வருத்தம் வருது, மகிழ்ச்சி வருதுன்னு சொல்லி சொன்னால் அது சைக்கலாஜிக்கலாக கூட நம்ம ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணியிருக்கோம். கிரியேட் பண்ணிட்டு அது சம்மந்தமாகவும் நமக்கு ஒரு ரியாக்ஷனை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு ரியாக்ஷனரியாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். மற்றபடி ஆக்ஷனரியாக நம்ம வந்து ஒருத்தரங்குள்ள இருக்கிறாருன்னுட்டுலாம் ஒன்றும் கிடையாது.